நடிகர் விஜய் கட்சி தொடங்கியுள்ளதால் திமுகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
ஓகே சார், இப்போ விஜய் அவர்கள் நேற்று வந்து கட்சி கொடியை ஒரு அறிமுகப்படுத்திருக்காரு. இது வந்து எப்படி பாக்குறீங்க சார்? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களம் இறங்குறாரு. நீங்க ஆளுங்கட்சியா இருக்கிறீங்க, நீங்களும் தேர்தல் எதிர்நோக்கிறீங்க. விஜயோட வருகை எப்படி இருக்கும்? நேற்று கொடியை அறிமுகப்படுத்துறீங்க
தம்பி, அவர் வாரார், அதில் இப்போ நம்ம பெருசாக பேச ஒன்றும் இல்லை. இப்போ எத்தனையோ கட்சி
சார். இருங்க சார், இருங்க சார், சார் இருங்க சார், மினிஸ்டர் பேசுங்க சார்.
எத்தனையோ கட்சிகள் வந்து நம்ம நாட்டில் இருக்குது. எத்தனையோ கட்சிகள், ஆயிரக்கணக்கான அரசியல் கட்சிகள் இருக்குது. அவர் அரசியல் கட்சியில் ஆரம்பிச்சிருக்காரு. என்ன கொள்கையை முன் வைக்கிறார், என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள், நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி ஒன்றும் திமுக வந்து நாங்கள் வந்து எப்போதுமே எங்களுடைய பலத்தை நம்பி இருக்கக்கூடியவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு வலுவான கொள்கை இருக்கிறது, வலுவான தலைமை இருக்கிறது, பெரிய கட்டமைப்பு இருக்கிறது, தொண்டர்கள் இருக்கிறது, மக்களுடைய ஆதரவு இருக்கிறது. எனவே திராவிட முன்னேற்ற கழகம் இப்படிப்பட்ட எந்த விஷயத்தை பற்றியும் கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. எங்களுடைய பலத்தை, எங்களுக்கு மக்கள் மீது இருக்கக்கூடிய பிடிப்பை நம்பி இந்த இயக்கம் இருக்கிறது. இந்த இயக்கம் தொடர்ந்து வெற்றி நடைபெறும்.
இப்போ ஆவின் பால் தட்டுப்பாடுகள், விநியோக தட்டுப்பாடு எப்படி இருக்கு?
ம்
அது தட்டுப்பாடு இல்லாமல் அப்படிங்கிறதுக்கான நடவடிக்கைகள் எப்படி இருக்கு? மழைக்காலம் நெருங்குது.
இந்த ஆண்டு எந்த சூழ்நிலையும் தட்டுப்பாடு என்ற பேச்சுக்கு இடம் இருக்காது. ஏனென்றால் சென்ற ஆண்டை விட சுமார் பத்து லட்சம் லிட்டர் பால் நம்ம அதிகமாக கொள்முதல் செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று கட்டமைப்பு வசதிகளும் மேம்படுத்தி கொண்டிருக்கின்றோம். எனவே எந்த சூழலிலும் பால் தட்டுப்பாடு வராது. இதில் வந்து ஒரு புள்ளி விவரங்கள் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு. திமுக அரசு எந்த காலத்திலும் சமூக நீதி விஷயத்தில் வந்து சமரசம் பண்ணது கிடையாது. இன்றைக்கு இந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு வந்திருக்கிறது என்று சொன்னால், அகில இந்திய அளவில் இடஒதுக்கீடு வந்திருக்கிறது என்று சொன்னால், அதில் ஒரு முக்கிய பங்காற்றிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்.